செப்பனியாவுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினஞ்சாவது வசனத்தை வாசிப்போமே ஆனால்,
யா உன் ஆக்கினைகளை அகற்றி
நல்லா கேளுங்க. யா உன்னுடைய ஆக்கினைகளை அகற்றி.
உன் சத்துருக்களை விலக்கினார்.
ஆமென்.
இஸ்ரவேல் ராஜாவாகிய யா உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய்.
ஆ ஆ அல்லேலூயா. எதுக்கு அவர் உன் நடுவுல வந்திருக்கிறார் அப்படின்னா, நீ தீங்க காணக்கூடாது. எல்லார்ட்டையும் வரமாட்டார், அவர் அவருடைய பிள்ளைகிட்ட தான் வருவார். அப்ப நீ என்ன செய்யற அப்படின்னா, அவரை உன்னுடைய நடுவுல உனக்குள்ள கொண்டு வந்துட்ட. அப்போ உன்னை சத்துரு சேதப்படுத்தக்கூடாது. அது அவருக்கு தகப்பனுடைய ஆசை பிள்ளைகளை காப்பாற்றுவது. அல்லேலூயா. அப்ப நம்ம அவரை நமக்குள்ள கொண்டு வந்துருவோமா? அல்லேலூயா. நாளைக்கு கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ்ன்னு சொல்லாத. இப்ப எனக்கு yeshua எனக்குள்ள கடந்து வருகிற நாள் இதான் வேணுங்க. இன்றைக்கு என்னுடைய இருதயத்தை நான் பரிசுத்தப்படுத்த போறேன். என்னுடைய அவயங்களை நான் பரிசுத்தப்படுத்த போறேன். எனக்குள்ள yeshua கடந்து வரணும். அதற்காக நான் என்னோடு கூட என் புருஷன் அல்லது என் மனைவி, என்னுடைய பிள்ளை, என்னுடைய உறவு, என்னுடைய குடும்பத்தோடு கூட நான் ஒருமனப்பட போகிறேன். இந்த ஒரு மனதின் மூலமாக தேவன் எனக்குள்ளே வாசமாயிருப்பார். நான் சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்வேன். இந்த வைராக்கியம் வரணும். ஒன்னாவது வேதம் சொல்கிறது, உன்னோடு கூட இருப்பேன். ரெண்டாவது சொல்றாரு, உன்னுடைய நடுவில் இருப்பேன். மூணாவது ஒரு காரியத்தை சொல்லும் போது சொல்றார், ஒன்று யோவான் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிக்கிற போது,
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள்.
ஆமென்,
ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனில் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
பாருங்க, இப்பதான் இன்னொரு விஷயத்தை சொல்றார். உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு, ஆயிரம் போராட்டம் இருக்கு, ஆயிரம் சத்துருக்கள் இருக்கிறார்கள், உண்மைதான். இது எல்லாமே இங்க எங்க இருக்கு அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கு. இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் இப்போது நீ கேட்கிற தேவன், நீ ஆராதிக்கிற தேவன், இவை எல்லாவற்றிற்கும் பெரியவர். அல்லேலூயா. அவர் பெரியவரா? அவர் பெரியவரா? அப்போ உன் பிசாசை மாத்து, அப்போ உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையை மாத்து, அப்போ உங்ககிட்ட இருக்கிற போராட்டத்தை மாத்து, பார்ப்போம் முடியுமா? ஒரு சத்தம் இல்லையே, இருக்கா? அல்லேலூயா. அப்போ உண்மையிலேயே உங்ககிட்ட இருக்கிற பிசாசோட, உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையோட, உங்ககிட்ட இருக்கிற போராட்டத்தோட அவர் பெரியவர் தான் நான் நம்புறேன். ஆனா நீ நம்பணும்ல. நான் நம்பி என்ன பிரயோஜனம்? எனக்கு ஓகே, நான் விசுவாசித்தபடினால் பிரசங்கிக்கிறேன். நிற்கிறவன் விழுந்து விடாதபடி இருக்க நான் என்னை காத்துக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் நீ என்ன நினைக்கிற?
சொல்லு. நீ என்ன கேட்கிற தெரியுமா? ஆண்டவரே, அடிக்கடி எனக்கு வந்து போகிற தலைவலியை மாத்தி தாரும். ஆண்டவரே, அடிக்கடி வருகிற காய்ச்சல் ஜுரத்தை மாற்றித்தாரும். பேதுருடைய மாமியாரை தொட்ட போது வல்லமை புறப்பட்டு வந்து அந்த ஜுரம் மாறினது போல இப்போதே உம்முடைய வல்லமை என்னுடைய குடும்பத்தில் கடந்து வந்து என்னுடைய வீட்டில் இருக்கிற ஜுரத்தை மாற்றி தாரும் ஆண்டவரேன்னு கேட்கிறேன். அதுக்கு தான் டாக்டர் இருக்காரு, அதுக்கு எதுக்கு தேவன்? Praise yahshua. நோயாளிக்கு வைத்தியன் தேவை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப நீ நோயாளியா இருந்தா, உன் வீட்டில் நோயாளி இருந்தா டாக்டரை பார்க்க போயிரு. இதுக்கு தேவனை தேடாத. தயவு செய்து சொல்றேன், தேவனை தேடாத. எதுக்கு தேடணும் அப்படின்னா, ஒரு மருத்துவராலையும் முடியாது. என்ன பார்த்து சொன்னான், என்னையா நடக்குது, இப்படி போனா எப்படி? ஒரு பக்க விளைவு இல்லையா? இல்லையா. அது எப்படி இருநூற்றி நாற்பது ப்ரெஷரு, ஒரு பக்க விளைவு இல்லாம எப்படி இருக்கிறீங்க? பக்கத்துல சாட்சி இருக்குது, எப்படி இருக்கிறீங்க? ஐயா, கழுத்து ஏதாவது வலிக்குதா? தலை ஏதாவது வலிக்குதா? கால் ஏதாவது வலிக்குதா? ஒன்றும் இல்லையா. என்னது இருநூற்றி நாற்பது ப்ரெஷருக்கு ஒன்றும் இல்லையா? ஆமா, நீங்க என்ன பண்றீங்க? பாஸ்டரா இருக்கிறேன். பாஸ்டரா? Praise yahshua. ஏன் அப்படின்னா, என் தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா. நான் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். நான் விசுவாசிக்கிறேன். என்கிட்ட விசுவாசம் இருக்குது. உன்கிட்ட இருக்குதா? சொல்லு, உன்கிட்ட இருக்கா? உன்கிட்ட இருக்கு அப்படின்னா, உனக்கு இருக்கிற பிரச்சனையை விடவும் உன் தேவன் பெரியவர் என்று சொன்னால் பிரச்சனைகள் எல்லாம் இன்றே உன்னை விட்டு அகன்று போகணும். அது தகர்த்தெறியப்படணும். அதை சும்மா வச்சிட்டு இருக்க கூடாது. அல்லேலூயா. நேத்தைக்கு பிரஷர் நூத்தி தொண்ணூறு. எனக்கு பலவீனம் என்னிடத்தில் இருக்கிற போதே என்னால் ஜெபிக்க முடிகிறது என்று சொன்னால், உன்னால ஏன் ஜெபிக்க முடியலன்னு கேட்கிறேன். ஏன் ஜெபிச்சு விடுதலையை பெற முடியல? யாஷுவா உனக்குள்ள இல்ல, உன் கூட இல்ல. உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் யாஷுவா பெரியவர் என்று சொல்லி இன்னும் நீ விசுவாசிக்கல. அப்படி விசுவாசிக்கணும்னா உன் புருஷனோட உன் உன் தேவன் பெரியவர், உன் மனைவியை விட உன் தேவன் பெரியவர், உன்னுடைய பிள்ளைகளை விட உன் தேவன் பெரியவர், உன் தாய் தகப்பனை விட உன் தேவன் பெரியவர். நம்பிக்கை அங்க வரணும். நீ என்ன நினைக்கிற? என் புருஷன் கடவுளுக்கு மேல, என் பொண்டாட்டி கடவுளுக்கு மேல, என் பிள்ளை கடவுள். இங்க நீ இந்த எண்ணங்களை உருவாக்குறபடியினால் தேவன் சிறியவராகிறார். நீயும் உன்னுடைய உறவும் முறைகளும் பெரியவளாகி கொண்டிருக்கிறது. இது என்னைக்கு மாறும்? இதை மாற்றினால் நீ ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. இதை மாற்றணும்.
எப்படி மாத்தணும்? தேவனை நமக்குள் கொண்டு வரணும். நமக்குள் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சிறிதாகணும். அல்லேலூயா. எல்லா பிரச்சனைகளும் சிறிதாகணும். அல்லேலூயா. இங்க இருக்கிற ஒரு சகோதரி சொன்னாங்க, தூக்கமே வரல, வருஷக்கணக்கில் ஆகுது நான் தூங்கி அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நல்ல முயற்சி பண்ணுங்க, என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க, செஞ்சு முடிச்சுட்டு தோத்து போன பிறகு வாங்க அப்படின்னு. நான் அப்படிதான் சொன்னேன், நீங்க தோத்து போன பிறகு வாங்க, நான் உங்களுக்கு மருந்து தரேன், அந்த மருந்துல நீங்க ஜெயிக்க முடியும், ஆனா தோத்த பிறகு வாங்கன்னு. கடைசியில் பார்த்தா வந்து கேட்டாங்க, பாஸ்டர் நீங்க கொடுப்பீங்கன்னு சொன்னீங்களாமே ஒன்று, அதை கொடுத்தீங்களா நல்லாயிருக்கும். எங்க உண்மை சொல்றேன், தூங்க முடியாத சகோதரிக்கு தூக்கத்தை கொடுக்க வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். என் தேவனால் எல்லாம் ஆகும். அல்லேலூயா. ஆனா நீங்க விசுவாசிக்கணும். விசுவாசத்தில் பங்கம் ஏற்பட்டால் நடக்காது. விசுவாசிக்கிறவனால் எல்லாம் ஆகும். நீ விசுவாசிக்கிறியா? தயவு செய்து விசுவாசிக்கணும். என்ன? தேவன் யாசுவா மேசியா என்னோடு கூட இருக்கிறார். யாசுவா மேசியா எங்கள் குடும்பத்தின் நடுவில் இருக்கிறார். யாசுவா மேசியா எங்களுடைய பிரச்சனைக்கு, எங்களுடைய குடும்பத்தின் பிரச்சனைக்கெல்லாம் அவர் பெரியவராய் எங்களுக்குள்ளே வாசமாயிருக்கிறார். சொல்ல முடியுமா? அல்லேலூயா. உபாகமத்தினுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிங்க சீக்கிரம்.
அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம்.
ஆமென்.
உங்கள் தேவனாகிய யா உங்களுக்குள்ளே இருக்கிறார்.
நல்லா கேளுங்க, எந்த சத்துருவை கண்டு பயப்படாத, மரணமே நேரிட்டாலும் பயப்படாத, ஏன்னா தேவன் உனக்குள்ளே இருக்கிறார். வாசிமா.
அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன்.
ஆமென். அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். உனக்குள்ள இருக்கிறவர் எப்படிப்பட்டவர்? வல்லமையும் பயங்கரமுமான தேவன். நம்புறியா? அல்லேலூயா. நம்ம எதையாவது ஒன்ன பார்த்தா தானே விசுவாசிப்போம், எதையாவது ஒன்ன உணர்ந்தா தானே விசுவாசிப்போம். தல்ல விசுவாசம் காணாமலே பார்க்காமல் விசுவாசிக்கிற விசுவாசம் நமக்கு தேவை. அல்லேலூயா. அந்த விசுவாசம் உனக்கு விடுதலையை தரும். ஏன்னா என் தேவன் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள தேவன். நம்புறியா? எந்த சத்துருவினாலும் அவருக்கு முன்ன நிற்க முடியாது. நான் ஒரு சகோதரர் சொன்னேன், நீ வணங்குற தெய்வம் என் தேவனுடைய நாமத்தில் பயந்து ஓடும். அல்லேலூயா. எனக்கு உறவின் முறையில் ஒரு சகோதரி இந்த பக்கத்தில் இருந்தாங்க. அவங்க அவங்க தெய்வத்தை வழிபடுவாங்க. அந்த தெய்வத்துக்கு அவங்க செய்ய வேண்டிய வழிபாடுகளை செய்து கணக்கு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுடைய இதில் திருவிழா இப்படி வந்து பக்கத்துல எல்லாம் கூப்பிட்டாங்க. நான் போய் கேட்டேன், அக்கா என்ன கூப்பிட மாட்டேங்கிறீங்க? அவங்க சொன்னாங்க, தம்பி தம்பி அப்படி மூணு தடவை சொன்னாங்க. உன்னை கூப்பிடவே மாட்டேன். நீ வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அக்கா வீட்டு பக்கம் வந்துடாத தம்பி. ஏன் அக்கா? நீ வந்த அப்புறம் ஏன் சாமி ஓடிடும். இப்போ அவங்களே ஓடி போனாங்க, அது வேற கதை. பாவம் அவங்க போயாச்சு. அல்லேலூயா. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் ஆராதிக்கிற தேவன் அவர் என்னோடும் என் நடுவிலும் எனக்குள்ளும் இருக்கிறபடியினால் நான் சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்வது போல என்னோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிற நீயும் சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்ளணும். அதுல பயமே இருக்கக்கூடாது. முடியுமா? பயப்படவே கூடாது. ஆனா நீ பயப்படுறியே, அவர் எப்படி ஜெயிக்க முடியும்? கண்டிப்பா முடியாது. உனக்கு விசுவாசம் இல்லை, தேவன் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்ட்டு நம்பிக்கை இல்லை. யார் இருக்கிறா? பிரச்சனை இருக்கு, எனக்கு பிரச்சனை இருக்கு, எனக்கு போராட்டம் இருக்கு, எனக்கு வியாதி இருக்கு, எனக்கு பலவீனம் இருக்கு, ஐயோ நான் என்ன செய்வேன்? அங்கலாய்க்கிற பத்தியா, அங்கதான் பிரச்சனை ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது, நீ தோத்துக்கிட்டு இருக்கிற. அல்லேலூயா, அல்லேலூயா. தயவு செய்து சொல்றேன், முதல்ல நம்பிக்கை வை, யாஷுவா மேசியா பெரியவர் என்று சொல்லி. முடியுமா? அவர் பெரியவர். மரணமே உனக்கு விரோதமாய் கடந்து வந்தாலும் நீ கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? என்ன ஜெயிக்க முடியாது, ஏன்னா எனக்குள்ள அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் இருக்கிறார். நம்ப முடியுமா? என்கிட்ட இருக்கிற பணம், பதவி, பட்டம் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டு, ஓரம் கட்டிட்டு நான் ஒன்றும் இல்லாதவன், என்னை நிரப்பும் ஆண்டவரே, என்னை நிரப்பும் அப்பா என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்பாயா. சத்துருடைய வாசலை நீ சுதந்திரித்துக் கொள்வ. அல்லேலூயா. தேவனால முடியும்.